நமஸ்தே. Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். பாத பிரணாமங்கள் ஸ்ரீ அம்மா பகவான். என் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிய என் கடவுளுக்கு எனது நன்றியை வெளிப்படுத்த எனக்கு வார்த்தைகள் போதுமானதாக இல்லை. 2009ஆம் ஆண்டு நான் தர்மத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். அதற்கு முன்பு நான் மிகவும் சாதாரண வாழ்க்கையை நடத்தி வந்தேன். தர்மத்திற்குள் நுழைந்த பிறகு என் வாழ்க்கை எல்லாம் தானாகவே நடப்பது போல் மாறியது. நான் ஒரு குறைந்த நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவள். நமது ஹோமங்களில் தவறாமல் பங்கு கொள்வேன். என் பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு ஏராளமாக ஆசீர்வதித்துள்ளார். நான் செய்யும் அனைத்து வேலைகளிலும் வளர்ச்சியை அனுபவிக்க முடிந்தது. நான் ஒரு புகழ்பெற்ற ஜவுளி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். இருந்தும் வீடு கட்டும் பாக்கியம் பெறவில்லை. அனைத்து ஹோமங்கள், செயல்முறைகள் மற்றும் தரிசனங்களில் கலந்து கொண்ட பிறகு எனது செல்வ சைத்தன்யத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இப்போது எனது கனவு இல்லம் நனவாகியுள்ளது. நாங்கள் அங்கு குடிபெயர்கிறோம். ஸ்ரீ அம்மா பகவான் எங்களை ஆசீர்வதித்தார். இப்போது என் மகள் மற்றும் மருமகன் இங்கிலாந்துக்குச் செல்ல ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளனர். சிறந்த வேலைவாய்ப்புடன் வளர்ச்சி, செழிப்பு மற்றும் சிறந்த குடும்ப உறவுகள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு கோடிக்கணக்கான நன்றிகள். ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி. லீஜாஜி, திருச்சூர்.